திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம்.
மேல் சமயம் வேறில்லை, அதில் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நம்ம இன்னைக்கு பார்க்க போறவர் திருநாவுக்கரசர் ஐந்தாம் திருமுறை. நம்ம ஞானசம்பந்தர் அப்பர்னு அன்பாக கூப்பிடுவார். அந்த அப்பரை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். திருமயிலாடுதுறை, பண் திருக்குறுந்தொகை, பதிகை எண் முப்பத்தி ஒன்பது.
முப்பத்தி ஒன்பது.
இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படிலாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். கொல்லும் காதன்மை பெய்து ஊறும் கோள்வலை உள்ளம் உள்கி உரைக்கும் திருப்பெயர் வள்ளல் மாமயிலாடுதுறை உரை வெள்ளம் தாங்கு சடையனை வேண்டிய சித்தம் தேரும் செறிவலை சிக்கெனும் பச்சை தீரும் என் பைங்கொடி பால்மதி வைத்த மாமயிலாடு துறையரன் கொத்தினில் பொலி கொன்றை கொடுக்கிலே அண்டர் வாழ்வும் அமரர் இருக்கையும் கண்டு வீற்றிருக்கும் கருத்து ஒன்று இலோம். வண்டு சேர் மயிலாடு துறையரன் தொண்டர் பாதங்கள் சூடி துதையிலே தொண்டர் பாதங்கள் சூடி துதையிலே வெஞ்சின கடுங்காலன் விரைகிலான் அஞ்சு இறப்பும் பிறப்பும் அறுக்கலாம் மஞ்சன் மாமயிலாடு துறை உரை அஞ்சொலால் உமை பங்கன் அருளிலே அஞ்சொலால் உமை பங்கன் அருளிலே.
குறைவு இலோம் கொடு மானுட வாழ்க்கையால் கரை நிலவிய கண்டன் என் தோழி மறைவலான் மயிலாடுதுறை உறை இறைவன் நீள் கழல் ஏத்தி இருக்கிலே இறைவன் நீள் கழல் ஏத்தி இருக்கிலே. நிலமை சொல்லு நெஞ்சே தவம் என் செய்தாய் கலைகளாய வல்லான் கையிலாயனல் மலையன் மா மயிலாடு துறையன்னம் தலையின் மேலும் மனத்துளும் தங்கவே தலையின் மேலும் மனத்துளும் தங்கவே. நேற்றினான் நிமிர் புன்சடையான் விடை ஏற்றினான் நமை ஆளுடையான் புலன் மாற்றினான் மயிலாடுதுறை என்று போற்றுவார்க்கு உண்டோ புவி வாழ்க்கையே போற்றுவார்க்கு உண்டோ புவி வாழ்க்கையே. கோலும் புல்லும் ஒரு கையில் கூர்ச்சமும் தோளும் பூண்டு துயரம் உற்று என் பயன் நீலமாமயில் ஆடும் துறையனே. நூலும் வேண்டுமோ நுண் உணர்ந்தோர்கட்கே நூலும் வேண்டுமோ நுண் உணர்ந்தோர்கட்கே. பணங்கொள்ளாடு அரவு அல்குல் பகிரதி மனம் கொள சடை வைத்த மறையவன் வணங்குமாமயிலாடு துறையரன் அணங்குவோர் பால் கொண்ட கோலம் அழகிதே அணங்குவோர் பால் கொண்ட கோலம் அழகிதே. நீ நிலா அரவ சடை நேசனை பேணிலாதவர் பேதுறவு ஓட்டினோம் வானிலா மயிலாடுதுறைதனை காணிலார்க்கும் கடுந்துயர் இல்லையே காணிலார்க்கும் கடுந்துயர் இல்லையே. பருத்த தோளும் முடியும் பொடிபட இருத்தினான் அவன் இன்னிசை கேட்டலும் வரத்தினான் மயிலாடுதுறை தொழும் கரத்தினார் வினை கட்டு அரும் காண்மினே, கரத்தினார் வினை கட்டரும் காண்மினே. திருச்சிற்றம்பலம். பார்த்தீங்களா எவ்வளோ அருமையான பாடல் பார்த்தீங்களா? இதெல்லாம் இந்த திருநாவுக்கரசருடைய பதியத்தில் தான் பார்க்கலாம் பார்க்கலாம் பாடலாம், கேட்கலாம். இந்த பாடல் எல்லாமே அவ்வளோ அருமையான பாடல்கள் தான் நம்ம அப்பர் கொடுத்தது. வெஞ்சின கடுங்காலன் விரைகிலன் அஞ்சு இறப்பும் பிறப்பும் அறுக்கலாம். மஞ்சன் மா மயிலாடு மயிலாடுதுறை உரை அஞ்சொலால் உமைப்பங்கன் அருளிலே. அந்த அஞ்சு இறப்பும் பிறப்பும் அறுக்கலாம். நமக்குள்ளே இருக்கிற பஞ்சபூதங்களும் அடங்கிடுச்சுன்னா போக வேண்டியது தான். அந்த பிறப்பை அறுக்கலாம். அந்த அஞ்சும் இறந்துடுச்சுன்னா நம்மளுடைய பிறப்பு அறுக்கும். மஞ்சன் மயிலாடுதுறை உரை அஞ்சொலால் அந்த நமச்சிவாயத்தை உமை பங்கன் அருளிலே, அந்த அவருடைய அருளினாலே அப்படின்றாரு. குறைவு இலோம் கொடு மானுட வாழ்க்கையால் கரை நிலாவிய கண்டன் என் தோழினன் மறைவலான் மயிலாடுதுறை உரை இறைவன் நீள்கழல் ஏத்தி இருக்கிலே. அவருடைய நாமத்தை அவருடைய பேரை எந்நேரமும் உச்சரிச்சுக்கிட்டு இருந்தா நமக்கு எந்த குறையும் இல்லை அப்படின்னுட்டு அருமையாக சொல்கிறாரு. நிலமை சொல்லு நெஞ்சே, என்னுடைய நிலைமையை சொல்லு நெஞ்சே, தவம் என் செய்தாய், நான் என்ன தவம் செய்தேன்? கலைகள் ஆய வல்லான் கையிலாய நல் மலையன் மா மயிலாடுதுறையன் நம் தலையின் மேலும் மனத்துளும் தங்கவே.
மேல்
நான் என்ன தவம் செய்தேன், அவன் என் தலை மேலேயும் இருக்கிறான், என் மனசுலேயும் இருக்கிறான் அப்படின்றாரு. இதையெல்லாம் பாடினா நம்ம தலைமையிலையும் இருப்பார், நம்ம மனசுலேயும் வந்திருப்பார். நம்ம திருநாவுக்கரசர் அப்பர் நாவுக்கே அரசர். இந்த நாவை ஆட்டி வைக்கிறதுக்கு ஒரு அரசர் இருக்காருன்னா திருநாவுக்கரசர். இந்த நாவுக்கரசருடைய நற்றமிழை நம்ம பாடி சிவபெருமானுடைய திருவருளை பெறணும். அதை பாடுங்க, கேளுங்க. பாட முடியாதவங்க கேளுங்க. கேட்குற நேரம் சிவபெருமானுடைய சிந்தையில் இருந்தீங்கன்னுட்டு உங்களுக்கு தெரியும். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நடக்கும் எங்கும்
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.